Hello friends, இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான மொறு மொறுன்ட்டு Bajji recipe தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ரொம்பவே சூப்பரான பஜ்ஜி ரெடி பண்ணியிருக்கேன். இது நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராகவே வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ இந்த பஜ்ஜி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளோட வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். கடலை மாவு இரநூத்தம்பது கிராம் எடுத்துட்டேன். இந்த மாவு நம்ம வேறு ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்தோன்னா நல்லா சாஃப்டாக உப்பி வரும், அதுக்காக தான். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும் நமக்கு பஜ்ஜி. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா அதை விட்டுறலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே இந்த மிளகாய்த்தூள், உப்பு இது மாதிரி எல்லாமே நல்லா கலந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் இது மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இது மாதிரி இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இது போல் இருக்கணும் நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா. இப்போ நமக்கு பஜ்ஜிக்கு தேவையான மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாவு எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நமக்கு அந்த மாவு கொஞ்சம் லைட்டாக புளிச்சு வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரெடியாக எடுத்து வச்சுட்டு கத்திரிக்காய் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் முடிஞ்ச வரையும் கொஞ்சம் நீளமாக பார்த்து வாங்கிக்கோங்க, நமக்கு பஜ்ஜி நல்லா பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணும்போது மேலே கட் பண்ணிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டில் உள்ள மேலே மே தோல் பீஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா வெந்து வந்துடும், அழகாக இருக்கும். இது போல் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாகவும் வேணாம், அது போல் ரொம்ப கனமாகவும் வேணாம். இது போல் போட்டு எடுத்துக்கலாம். இதே போல் ரெண்டு கட் ப ரெண்டு கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நமக்கு மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம கத்திரிக்காய் பீஸ் எடுத்துகிட்டு மாவு அப்ளை பண்ணிக்கலாம். இது போல் ரெண்டு தடவையும் இப்படி போட்டு திருப்பி எடுத்தாலும் நமக்கு மாவு நல்லா ஒட்டிடணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எண்ணெய் குடிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மாவு இந்த மாதிரி இந்த பதத்தில் இருந்து இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. தண்ணியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லா பஜ்ஜி உப்பி வரும். இது மாதிரி எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது போட்டுட்டோம் விட்டோம் அப்படின்னா இது மாதிரி நமக்கு நல்லா அழகாக பஜ்ஜி உப்பி வரும். ரொம்பவே சூப்பராக அழகாக உப்பி வந்திருக்கு. இப்போ நமக்கு பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு, பபுள்ஸ் அடங்கிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா பஜ்ஜியுமே போட்டு எடுத்துக்கலாம். நான் எல்லா பஜ்ஜியுமே போட்டு எடுத்துகிட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். வா, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. உள்ள கத்திரிக்காய் அவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம கத்திரிக்காய் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு அந்த எண்ணெயில் போடும்போதே வந்துட்டு கரெக்டாக வெந்து வந்துடும். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.